VM IAS ACADEMY, Dharmapuri.
வணக்கம், இது உங்கள் VM IAS ACADEMY. இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாவது இயல் 4ல் இருக்கக்கூடிய கவிதை பேழை மூதுரையில் இருக்கக்கூடிய வினா தொகுப்புகள் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இயல் 1, 2, 3ல் இருக்கக்கூடிய வினா தொகுப்புகள் நம்ம போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. முதல் கேள்வி, மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் மன்னருக்கு என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் மன்னருக்கு. அப்புறம் தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்றது அந்த பாடல் வரிகள். அப்போ சரியான பதில் ஆப்ஷன் சி ஔவையார். இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. அப்படின்னு எப்படி கேட்டிருக்காங்கன்ற கீழே அந்த அட்டாச் பண்ணியிருக்காங்க பாருங்க. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கி மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் அப்படின்றது தான் இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ மூதுரை, மூதுரையின் ஆசிரியர் ஔவையார். இரண்டாவது கேள்வி பொறுத்துக. மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம் நாடு. அப்போ நேர் நேராகவே சரியான பதில்கள் இருக்கு. மாசற குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம் நாடு. ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். மூன்றாவது கேள்வி, மூதுரை நூலின் ஆசிரியர் யார்? மூதுரை நூலின் ஆசிரியர் ஔவையார். மூதுரைன்னு கேட்டாலும் அந்த வரிகள் கொடுத்து கேட்டாலும் நம்மளுக்கு தெரியணும். அடுத்தது நான்காவது கேள்வி, ஔவையார் இயற்றிய நூல்களில் தவறானவை எது? அப்போ ஔவையார் இயற்றிய நூல்கள் என்னென்னு ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தெரியணும். ஔவையார் இயற்றிய நூல்கள் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, இதெல்லாம் ஔவையார் இயற்றிய நூல்கள். அப்போ தவறானதுன்னா இசையமுது ஔவையார் இயற்றாத நூல். இப்போ சரியான பதில் வந்து ஆப்ஷன் டி. ஐந்தாவது கேள்வி, கூற்று 1, மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். கூற்று 2, சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. கூற்று 1, மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. ஆப்ஷன் ஏ சரியான பதில். கூற்று 1 மற்றும் 2 ரெண்டுமே சரியானது தான். ஆறாவது கேள்வி, மூதுரை நூலில் டேஷ் பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. அதாவது பாடல்கள் எத்தனை உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூதுரை நூலில் 31 பாடல்கள் உள்ளன. ஆப்ஷன் சி என்பது சரியான பதில். புத்தக பின்புற வினாக்கள். ஏழாவது கேள்வி, மாணவர்கள் நூல்களை டேஷ் கற்க வேண்டும். மேலேயே பார்த்தோம் இல்லையா, மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல். அப்ப மாணவர்கள் நூல்களை மாசற கற்க வேண்டும். ஆப்ஷன் சி சரியான பதில். எட்டாவது கேள்வி, இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் பி இடம் பிளஸ் எல்லாம். ஒன்பதாவது கேள்வி, மாசற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மாசு பிளஸ் அற. ஆப்ஷன் பி சரியான பதில். பத்தாவது கேள்வி, குற்றம் பிளஸ் இல்லாதவர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் ஏ குற்றம் இல்லாதவர். 11வது கேள்வி, சிறப்பு பிளஸ் உடையார் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் பி சிறப்புடையார். அடுத்தது இன்னொரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.